Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ பிரம்ம வைவர்த்த புராணத்திலிருந்து நாரதர் விஷ்ணுவிடம் கணேசரை பற்றி கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். விஷ்ணுவிடம் நாரதர் கேட்டார், கணேசர் விக்னம் தவிர்ப்பவர் என்றால் அவர் தலை எப்படி வெட்டப்பட்டது, அந்த விக்னம் எப்படி நிகழ்ந்தது என்று கேட்டார். அதற்கு நாராயணன் கூறிய விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். மாலி, சுமலி என்பவர்கள் சிவபக்தர்கள். சூரியன் அவர்களை கொல்ல முயற்சிக்க சிவபிரான் சூரியனை தனது சூலத்தால் அடிக்க உலகமே இருண்டு போயிற்று. இது கண்ட சூரியனின் தந்தை காஷ்யபர் கோபம் கொண்டு தன் மகன் சூரியனை சிவபெருமான் சூலத்தால் அவன் மார்பில் தாக்கியதால் சிவபாலன் கணேசன் தலை வெட்டப்படும் என்று சபித்தார். விஷ்ணு யானை தலையை பொருத்தினார் என்று சொன்னார். உடனே நாரதர், அதிலிருந்த இரண்டு தந்தங்களில் ஒன்று இல்லாமல் போனது ஏன் என்று கேட்டார். உடனே நாராயணன், ஜமதக்னி முனிவரின் மகன் பரசுராமன் ஜமதக்னி கார்த்தவீரியன் என்ற அரசனால் கொல்லப்பட்டான். எனவே பரசுராமர் மிக்க கோபம் கொண்டு எல்லா அரசர்களையும் கொன்று குவித்தார். சிவபெருமான் பரசுராமனின் குருவானதால் அவருக்கு மரியாதை செலுத்த பரசுராமன் சிவன் இருப்பிடம் சென்றார். அப்போது அவரை உள்ளே செல்ல விடாமல் கணேசர் தடுத்தார். கணேசர் மரியாதையுடன் பரமன் நித்திரையில் இருப்பதாக கூறியும் பரசுராமன் தான் உடனே பரமனை காண வேண்டும் என்று வற்புறுத்தி உள்ளே செல்ல முயன்றார். இருவருக்கும் தகராறு முற்றியது. அப்போது கணேசர் தந்தத்தை நீளச் செய்ய அதனை பரசுராமர் தன் கை கோடாரியால் வெட்ட தந்த பகுதி பூமியில் விழுந்தது. கணேசர் மிக்க கோபம் கொண்டார். எனவே கணேசர் ஏகதந்தர், ஒற்றை கொம்பர் ஆனார். இவ்வாறு நிகழ்ந்திட விழித்தெழுந்த சிவனும் பார்வதியும் இரத்தம் வழியும் மகன் கணேசனை அருகில் அழைத்து பரசுராமனிடம், கணேசன் பல பரசுராமர்களை வென்று கொல்லும் சக்தி உடையவன். அவன் கட்டுப்பாட்டில் இருப்பதால் ஒரு ஈயை கூட துன்புறுத்தவில்லை என்று சொன்னார்கள். உடனே பரசுராமன் கணேசனை வணங்கி மலர் தூபதீப நைவேத்தியங்களுடன் பூஜை செய்தான் என்று விளக்கமளித்தார். உடனே கணேசர் பூஜையில் துளசி மட்டும் கூடாது, அது ஏன் என்று நாரதர் மீண்டும் கேட்க நாராயணன் கூறினார். ஒரு சமயம் கங்கை கரையில் கணேசரை சந்தித்த துளசி கணேசரின் அதிசய தோற்றத்தைக் கண்டு அவரை அணுகி தான் மன்னன் தர்மத்வஜனின் மகள் என்றும் தன்னை மனைவியாக ஏற்குமாறும் வேண்டினாள். அதற்கு கணேசர் தனக்கு மனம் புரிய எண்ணமில்லை என்றும் விவாகம் துயரத்தை உண்டாக்கும் என்றும் மேலும் கங்கை தனக்கு தாயணையல் என்றும் கூறி மறுத்தார் கணேசர். அப்போது கணேசர் நினைப்பது போல திருமணமின்றி இருக்க கடவார் என்று துளசி ஜபித்தாள். கணேசரும் துளசியை அரக்கன் கையில் அவள் அகப்படுவாள் என்றும் துளசி ஒரு புதராகுமாறும் சபித்தார். துளசி வருத்தமுற்று கணேசர் கோபத்தை தணிக்க கணேசர் பூக்களிலெல்லாம் துளசி தலை சிறந்ததாகவும் விஷ்ணு பூசையில் முக்கியமாகவும், ஆனால் என் பூஜையில் மட்டும் துளசியை ஏற்பதில்லை என்றும் கூறினார். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.